இந்த நிபுணர் குழுவில் விடயம் சார்ந்த விசேட நிபுணத்துவம் கொண்ட 12 நிபுணர்கள் அடங்குவதாக நகர அபிவிருத்தி வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்தார். பேரவாவியை தூய்மைப்படுத்துவதற்காக இதற்கு முன்னர் சில வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவை வெற்றியளிக்கவில்லை. கொழும்பு நகரில் 21 கழிவுநீர் கட்டமைப்புகளில் உள்ள நீர் பேரவாவிக்கு திருப்பிவிடப்படுகின்றது. இவற்றில் 4 பிரதான கழிவுநீர் கட்டமைப்புகளும் அடங்குவதாக நகர அபிவிருத்தி வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்தார். இதனை இவ்வருடத்திற்குள் நிறுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பேரவாவியில் துர்நாற்றம் வீசுவதற்கும் நீரின் நிறமாற்றத்திற்கும் பாசிகளின் அதிகரிப்பே முக்கிய காரணம் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமையை கட்டுப்படுத்த வெளிநாட்டு அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு விடயத்துடன் தொடர்புடைய நிபுணர் குழுவின் ஊடாக விரைவாக வேலைத்திட்டம் ஒன்று தயாரிக்கப்படும் எனவும் அமைச்சர் அனுர கருணாதிலக்க மேலும் தெரிவித்தார்.